அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு வார கால பலனுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதாவது தமிழில் சொன்னோம்னா ஆடி இருபத்தி ஆறுலேருந்து ஆவணி ஒன்றாம் தேதி வரைக்கும். பொதுவாக வந்து இப்போது உங்களுக்கு ஜென்ம சனி ஓடிட்டுருக்கு, அந்த சனி வக்ரமாக இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு திங்கள் செவ்வாயெல்லாம் எதிர்பாராத செலவினங்கள், இன்னொருத்தர் மூலமாக செலவினங்கள், ஏதானும் வந்து வாகனத்தில் போகும்போது ஜாக்கிரதையாக இருங்க. அது மாதிரி மற்றவங்க மூலமாக வந்து உங்களுக்கு இழப்புகள், இன்னொருத்தர் மூலமாக வந்து உங்களுக்கு செலவினங்கள், இழப்புகள் இதெல்லாம் ஏற்படலாம். இது வந்து உங்களுக்கு திங்கள் செவ்வாய் அந்த ரெண்டு நாள்லையும். அதனால் வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. அதுக்கப்புறம் புதன் வியாழன்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் மன ரீதியாக பிரச்சனைகள் இருக்கும். புதன் வியாழன்லாம் வந்து மனசில் ஒரு சலிப்பாக இருக்கும். என்னடா இப்படி இருக்கே, எவ்வளோ நாள் தான் இப்படி போகிறது, இந்த மாதிரியான ஃபீலிங் வந்து இருக்கும் புதன் வியாழன் இதெல்லாம். நீங்கள் வியாழக்கிழமை மத்தியானத்துலேருந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். வியாழக்கிழமை மத்தியானத்துக்கு மேலே இது வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த பணம் கிடைக்கிறதுக்கு, பொருளாதார ரீதியாக கிடைக்கிறதுக்கு, வியாபாரத்தில் லாபங்கள் கிடைக்கிறதுக்கு, நீங்கள் அலுவலகத்தில் வேலை பார்த்தீங்கன்னா உங்கள் பேச்சுக்கு மரியாதை ஏற்படுறது, உங்கள் கூட வேலை பார்க்குறோட ஒத்துழைப்பு கிடைக்கிறது, மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கிறது, இப்படின்னு வந்து நல்ல பலன்களே ஏற்படும் வியாழக்கிழமை மத்தியானத்துலேருந்து இந்த வாரம் ஃபுல்லாகவே. ஸோ பொதுவாக இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் எதுவும் இல்லை. ஆனால் ஜென்ம சனி ஏற்படுறது, ஜென்ம சனி வக்ரமாக இருக்குது. அதனால நீங்கள் வந்து எல்லாத்துலேயுமே கொஞ்சம் நிதானமாக இருங்க. பேச்சுவார்த்தை நடத்தும்போது பேச்சு வந்து கவனமாக, நிதானமாக, பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். பண்ணிங்கனாலே இந்த வாரம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தளவு உங்களுக்கு ஒரு சுமாரான வாரம், நல்ல வாரம்னே சொல்லலாம். பெரிய தொந்தரவுகள் ஒன்றும் இருக்காது. பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தளவு நீங்கள் வந்து குரு பகவானை வேண்டிக்கிறது, சனி பகவானுக்கு விளக்கு போடுறது, இந்த ரெண்டையும் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வாரம் வந்து உங்களுக்கு மிக நல்ல வாரமாக இருக்க வேண்டும் என்று நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.